ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியாக வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சாஃப்டாக கடையில் கிடைக்காத அளவுக்கு டேஸ்ட்டாக ஒரு பரோட்டா ரெசிபி பார்க்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், கடையில் கிடைக்காத அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 3/4 கிலோ மைதா மாவு, ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு முட்டை வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆயில் ஏதோ ஒரு ஆயில் சேர்த்து மாவில் ஈவனாக கலந்து விட்ருங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பார்த்து கொஞ்சம் பிணைஞ்சிக்கோங்க. அதுக்கு 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு குறைவு இல்லாமல் ஊறுற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து என் சின்ன பையன் தான் ரொம்ப ஆசையாக விருப்பப்பட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்க. ரொம்ப அழகாக சூப்பராக பரோட்டாவுக்கு மாவு பிணைஞ்சு கொடுத்துட்டாருங்க. 3 மணி நேரம் ஊறட்டுங்க. இப்போ விட்டுடலாம் அதைய. குறைஞ்சபட்சம் 3 மணி நேரம், நீங்கள் அதுக்கு எக்ஸ்ட்ரா வேணாலும் விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10-20 மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்பைசஸ் வந்து அன்னாச்சிப்பூ, கல்பாசி, பிரிஞ்சி இலை, பட்டை இதெல்லாம் வந்து எண்ணெயில் தாளிச்சுக்கோங்க. சோம்பு, சீரகம் இதெல்லாம் வந்து நான் கமெண்ட்டில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருந்தது பெரிய வெங்காயம் 1, பச்சை மிளகா, இந்த ஸ்பைசஸ் எல்லாம் தாளித்ததுக்கப்புறம் வெங்காயம் கண்ணாடி பதம் ஆனதுக்கப்புறம் 2 தக்காளி, அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அரைச்சி உள்ளே சேர்த்துட்டு கொரகொரப்பாக இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த ஸ்பைசஸ்ஸு அரை மூடி தேங்காய், கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் கசகசா இதெல்லாம் சேர்த்து இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள், குழம்புத்தூள், அப்புறம் சிக்கன் மசாலாலாம் சேர்த்து இதுவும் பச்சை வாசம் போனதுக்கப்புறம் சிக்கனை சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வணங்கி வரட்டுங்க. மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துருங்க. கொஞ்சம் புதினா இலை, கொத்தமல்லி தழை போட்டுட்டு நம்ம இப்போ வந்து குக்கரில் சீக்கிரமாக விசில் விடும்போது சீக்கிரம் வெந்தும் வந்துடும். ரொம்ப அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்கு டைம் எடுத்துக்காது. நீங்கள் பாத்திரத்தில் வேக வைக்கிறனால வேக வச்சுக்கலாம். அரைச்சி வச்சிருந்த விழுது தண்ணி தேவையான அளவு சேர்த்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு மாற்றிடுங்க. நான் வந்து கிச்சன் திட்டுலேயே செய்கிறேங்க. இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சதுக்கப்புறம் மாவை இந்த மாதிரி உருட்டி ஒரு வெடிப்பு இல்லாமல் வர்றதுக்காக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. அப்புறமா எல்லாத்தையும் உருட்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் எண்ணெய் மாவு தூவிட்டு இப்போ ஒரு உருண்டை மட்டும் எடுத்து இந்த அளவுக்கு சப்பாத்தி கட்டையில் நீங்கள் தேய்ச்சிக்கிறனால தேய்ச்சிக்கலாம். இல்லை எனக்கு அடிக்க வரலை அப்படின்னா நீங்கள் சப்பாத்தி கட்டையிலே இழுத்துட்டு ஒரு கத்தி வச்சு குட்டி குட்டியாக கட் பண்ணியும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விரல் 4 கீழே 4 விரல் மேலே வச்சு பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு இது பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உருட்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் ஊற விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஆள் வந்துட்டார், நான் தான் செய்வேன்னு பெரிய ஆள் வந்து பரோட்டா செய்கிறாரு. அவரும் அழகாக பூரா பரோட்டாவையும் அவர் தான் ட்ரை பண்ணார். வித்தியாச வித்தியாசமாக அந்த மாதிரி மடக்கி போட்டு செஞ்சார். அப்புறமா கத்தி வச்சு நூல் பரோட்டா செய்கிறேன்னு செஞ்சார். நிறையா 2 பேரும் சேர்ந்து ஒருத்தர் சுட்டாங்க, ஒருத்தர் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி அழகாக பரோட்டா போட்டு எடுத்தாங்க. நான் கூட வந்து குருமா வைக்கிறது இந்த மாதிரி கூட வரலை அப்படிங்கிறப்போ சப்போர்ட் மட்டும்தான் பண்ணேன். அழகாக செஞ்சு எவ்வளோ அழகாக நூல் பரோட்டா செஞ்சுருக்காருன்னு பாருங்கள். தட்டி எடுக்கும்போது தான் நூல் பரோட்டாவோட டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த மாதிரி கத்தியில் நீங்கள் கோடு போட்டுட்டு அழகாக உருட்டி விட்டு அதை வந்து நூல் பரோட்டாவாகவும் செஞ்சுக்கலாங்க. நம்மளே வீட்டில் அழகாக செய்யும்போது டேஸ்ட்டும் கண்டிப்பாக அட்டகாசமாக இருக்கும். நம்ம சுற்றி வச்சிருந்த பரோட்டாவில் ஒன்று எடுத்து தோசைக்கல்லில் போட்டு ரெண்டு பக்கமும் கண்டிப்பாக எண்ணெய் விடணுங்க. எண்ணெய் விட்டால் தான் நல்லா வெந்து வரும். வெந்து வந்ததுக்கப்புறம் அழகாக திருப்பி திருப்பி போட்டு வேக வைங்க. அப்போ தான் பரோட்டா நல்லா வெந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெந்த பரோட்டாவை இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு கீழே ஒரு தரையிலையோ ஒரு பிளேட்லேயோ ஏதோ ஒன்றில் வச்சு இப்படி தட்டி எடுத்துக்கோங்க. எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். நூல் இது மேலே இருக்கிறதெல்லாம் நார்மல் பரோட்டா, கீழே பண்ணது நூல் பரோட்டா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போது நம்ம குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் குருமா தான் செஞ்சுருந்தோம். அப்புறமா கொஞ்சமாக மல்லி இலை போட்டு அழகாக எடுத்தாச்சு. சூப்பராக.
அழகாக சூப்பராக நம்ம பரோட்டாவும் சிக்கன் குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் பிடிக்காதவங்க வெஜ்ஜில் ட்ரை பண்ணிக்கலாம். பரோட்டா ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மைதா வேண்டாங்கிறவங்க கோதுமையில் செய்யலாம். கோதுமையில் செஞ்சாலும் இந்த அளவுக்கு நமக்கு வருதா இல்லையா, ஆனால் டேஸ்ட்டு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. கண்டிப்பாக பாராட்டு உறுதி. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடையில் வாங்குறதை விட ஹெல்த்தியாகவும் இருக்கும், வீட்டிலேயே செஞ்ச மாதிரியும் இருக்கும். ஒரு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends, bye friends.